வசாய கடவுள் எனும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி முன்னேற்ற பாதையிலே மனச வச்சு முழு மூச்சாய் அதற்காக தினம் உழைத்து முன்னேற்ற பாதையிலே மனச வச்சி முழு மூச்சாய் அதற்காக தினம் புழைத்து மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ வழங்கும் குணமுடையோன் விவசாயி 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 என்ன இல்லை இந்த திருநாட்டில் ஏன் கையை ஏந்த வேண்டும் வேலி என் அவலம் இல்லை இந்த திருநாட்டில் ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில் ஒழுங்காய் பாடுபடு வயல் காட்டில் ஒழுங்காய் பாடுபடு வயல் காட்டில் உயரும் மதிப்பு அயல் நாட்டில் விவசாயி கருப்பென்றும் சிவப்பென்றும் வேற்றுமையாய் கருதாமல் எல்லோரும் ஒற்றுமையாய் கருப்பென்றும் சிவப்பென்றும் வேற்றுமையாய் கருதாமல் எல்லோரும் ஒற்றுமையாய் பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி ോ സാധുപടി വിവസായി വിവസായ ഇരുടലാട്ടിൽ പല വണ്ണ കൊടീ എത്തനയോ കക്ഷികളിൽ എണ്ണ പടി ഇരുതിടലാംട്ടിൽ പല വണ്ണ കൊടി எத்தனையோ கட்சிகளின் என்ன படி பறக்க வேண்டும் எங்கும் ஒரே சின்ன கொடி அது பஞ்சம் இல்லை என்னும் அன்ன கொடி பஞ்சம் இல்லை எனும் விவசாயி விவசாயி கடவுள் எனும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாய அந்த காலத்தில் ஏ மருதகாசி எழுதிய இந்த பாடல் உழவின் மேன்மையை சொல்லுகிறது திருவள்ளுவரும் இலங்கி என்ற அசை இருப்பாரை காணி நிலம் என்னும் நல்லால் நகும் என்று சொல்லுகிறார் அத்தகைய அற்புதமான விவசாயத்தை நாம் போற்றுவோம் வாழ்க்கையிலே சிறப்பு பெறுவோம் என்று கூறுகிறோம் நன்றி வணக்கம் சொல்லுங்கம்மா